ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. என்ன காரணம்னா என் பொண்ணுக்கு டெலிவரி ஆயிருக்கு, அதனால போடலை. இன்னைக்கு போ இன்னைக்கு டெலிவரி ஆகி இருபது நாள் ஆயிடுச்சு. அதனால அதான் ரீசன் நான் இப்போ வீடியோ எடுக்காததுக்கு. ஏன்னா ஒரு ஆள் தானே, அதனால வேலை பார்க்கறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்கு. இவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இங்க பாருங்க, என் பேத்தி வந்திருக்கு, உங்ககிட்ட அமுலு வந்திருக்கு. ஐ அவ வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனால கேக் வெட்ட போறோம். எங்க பிள்ளைய வருஷம் வருஷம் எப்படி வாங்கிட்டு வந்துருவாங்க ட்ரெஸ் எடுத்து கேக் வெட்டுறதுக்காக. வருஷம் வருஷம் எப்படி எனக்கு கேக் வெட்டிடுவாங்க. எங்க வீட்டுக்காரர் வரைக்கும் அவங்க கேக் வெட்டி நாங்க கொண்டாடிடுவோம். இப்ப இந்த ஆறு ஏழு வருஷமா பிள்ளைய தான் கொண்டாடுறாங்க. அதனால இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எல்லாரும் வாழ்த்துங்கள். இன்னைக்கு என் பேத்தியவும் நான் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க, நாங்க எங்க அம்மம்மாவுக்கு கேக் வெட்ட போறோம், வாங்க சொல்லு. வாங்க, எங்க அம்மம்மாவுக்கு பிறந்த நாள் சொல்லு. வாங்க கேக் வெட்ட வாங்க, கேக் வெட்ட வாங்க, அம்மம்மாவுக்கு பிறந்த நாள். பாருங்க, என் பையனும் பொண்ணும் சேர்ந்து கேக் வாங்கியிருக்காங்க.
ஐயோ, உங்க பேத்திய
என் பேத்திய பாருங்க கேக்குக்கு. ஏய் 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 ஏய்
அவனே ஓட்டிட்டாங்க.
எங்க முண்டக்கு நீ திக்கிட்டு யார் கையை ஓட்டி இருக்கு?
அவதான் இப்பதான் ஓட்டுனான்.
டேய்
ஓடியாங்க ஓடியாங்க, கேக் வெட்டுவான்.
வெட்டுங்க. எங்க கேண்டில் போடணும்.
அந்த மேல உள்ள சீலிங் ஃபேன் ஆகணும்.
மேல உள்ள ஃபேன் ஆஃப் பண்றா. ஏ இழுக்கிறா இழுக்கிறா, துணி வச்சு இழுக்கிறா பாப்பா.
சாமி கும்பிட்டுருவ நீ.
சாமி கும்பிட்டுருவ பாப்பா. இங்க அம்மா பாரு. என்ன இது?
சாமி சாமி முருகா. சரி ஊதுங்கம்மா, மெழுகு ஊது. இதுல அக்கா வீடு.
என் பேத்தி கேக்கு வெட்ட போகுது.
மா மெழுகு ஊதி கேக்கு போதுமா? ஊதுங்க
மேல எதுக்க, மேல எடுத்துக்க.
கேக்கு வெட்டுனா ஊதுங்க.
ஊதுங்கம்மா, டைம் அது.
நீ எங்க எடு.
ஹாப்பி பர்த்டே டு you. அது போல கேட்க
இதா இருக்கிற பாப்பா கொடு.
எதுக்கு?
ஆ பாப்பா சரி
ஏன் வெட்டுங்கம்மா.
ஏம்மா கேக்க வெட்டுங்கம்மா.
இல்ல அவங்க இங்க ஹார்ட்டை போட்டு மறைச்சிட்டு இருக்க மூஞ்சியே.
போறாங்க.
ஆமா, கண்ணு விட்டுறலாம்.
ஆமா,
வேணாம்மா, சொன்ன கேளுங்கம்மா. பிறந்த நாள்னு பாக்குறேன்.
வீடியோல இதெல்லாம் இங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
நான் தான் இன்னைக்கு கேக் வெட்ட போறேன். எங்க அம்மா பிறந்த நாளைக்கு ரெடி பாருங்க.
ம்.
நாங்க முத முத பிறந்த நாளைக்கு, எங்க அம்மா பிறந்த நாளைக்கு நாங்க தான் கேக் வெட்டுறோம். அனத்த பூம்பாலு தான் கேக் வெட்டுது.
கருப்பா இருக்கு.
சரி
வீடியோ கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்கு.
முண்டகணிக்கு எடுத்து கொடுங்க.
சரி, இந்தா ஸ்னேகா பாப்பா.
அம்மா அடிச்சிரும், அம்மா அடிச்சிரும், அம்மா அடிச்சிரும்.
சரி பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் எனக்கு எல்லாமே. எங்கிட்ட அழகு பொம்பளை. ஆமா சரி.
உனக்கு என்ன சிரிப்பு வருது?
ம் நீ வெட்டு, நீ வெட்டு.
இப்ப வெட்ட வெட்ட வெட்டி போட்டு கத்தி தீட்டீங்க.
ரகனியா
சொல்லிட்டாரு.
சரி, சொல்ல விடுங்க.
நீ
வீடியோ
கேக்கு வெட்டிட்டோம். வெட்டி நான் என் பேத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டணும் கேக்கு. இதெல்லாம் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் பேத்தியலோட வெட்டுறதுக்கு. பாருங்க என் பேத்தி பாருங்க எல்லாரும். ஏய் என்ன பண்ணு, கேக் சாப்பிடு. அமலே இங்க அம்மா பாரு, அமல இங்க பாரு, அம்மா பாரு, இங்க இருங்க. பேத்தி கேக்கு சாப்பிடு. ஹாய், இந்தாங்க கேக்கு, இந்தாங்கன்னு சொல்லு.
ஹாய் பண்ணுங்க.
கேக்கு இந்தாங்கன்னு சொல்லு. கேக் எடுத்து கொடு, கேக் எடுத்து கொடு. இந்தா கேக்கு கையில எடு, கேக்க கையில எடு. இந்தாங்க சொல்லு, இந்தாங்க சொல்லு, இந்தாங்க கேக்கு சொல்லு. இந்தா கேக்கு இந்தாங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சொல்லு.
நம்மளுக்கு அம்மாக்கா என் பிள்ளைக்கெல்லாம்
கேக்கு இனி ரெகுலரா நான் வீடியோ போடுவேன். ஏன்னா இன்னைக்கு இருபத்தி இருபத்தி ஒரு நாள் ஆயிருச்சு.
கேட்க மண்டையில.
அதனால கொஞ்சம் வேலை கம்மியாயிருச்சு. இனி நானா இனி வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். கேக்கு வெட்டிட்டோம். இதெல்லாம் என் பிள்ளைகளுடைய சந்தோஷத்துக்காக நாங்க வெட்டுறது. ஏன்னா பெரும்பாலும் கருத மாட்டேன். பிள்ளைய கன்ஃபார்மா இந்த சேலை பாருங்க, என் பிள்ளைய எடுத்ததான்.
எடுத்துட்டு வந்து தச்சு வச்சிருந்தாங்க. நான் இதை வந்து எதிர்பார்க்கல. எப்பயுமே எனக்கு தெரியாம தான் எல்லாமே செய்வாங்க. அதனால இன்னைக்கு தெரியாம தான் இப்பதான் எனக்கு வேலை முடிஞ்சுச்சு. பிரியாணி மத்தியான சாப்பாடு எல்லாருமே தங்கச்சியும் ஊர்ல இருந்து வந்திருக்கு, அக்கா பொண்ணு ஊர்ல இருந்து மக குழந்தை பிறந்ததுனால எல்லாரும் பார்க்க வந்திருக்காங்க. எங்க தங்கச்சியும் வந்திருக்கு. தங்கச்சி மத்தியானம் வந்துட்டு இப்பதான் சாயந்தரமா தான் போகுது. வரச்சொன்னும் வரல, தங்கச்சி பொண்ணு தூங்கிட்டான்னு சொல்லிட்டு அவங்க வரல. எங்க அக்கா பொண்ணு எல்லாரும் வந்திருக்காங்க. அதனால மத்தியானம் பிரியாணி, சிக்கன் சில்லி, முட்டை, தயிர் பச்சடி இதெல்லாம் செஞ்சு எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப சாயந்தரமா சரி கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு அவட இப்ப கேக் வெட்டினோம். ஆஹ் எல்லாரும் வாழ்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.